ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை வந்து 10 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் யார் வேணாலும் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இளநரைகள் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது செம்மையாக முடியெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வளர்கிற முடி கூட நல்லா கருகருன்னு இது மாதிரியே வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு நரை முடிகளே எட்டி பார்க்காது. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தாங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா மேலே இருக்க தோல் மட்டும் தனியாக வந்துடும், சீடு தனியாக வந்துடும். நம்ம தட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் காஞ்சிருக்கு, இன்னும் காயலை. நான் வெயில் இல்லாதனால அதிகம் காயலை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ இந்த நெல்லிக்காவை நான் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. பாருங்கள், இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க. அல்லது சின்ன வெங்காயம் இருந்தாலும் தாராளமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது வெங்காயம். இந்த மாதிரி தோலெல்லாம் உரிக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம அப்படியே இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதுவும் கூட நீங்கள் தோல் உரிக்காம முழுசாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக 2 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா போதும், குறை குறைன்னு அரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயில் ரெடி பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். வெங்காய தோல்கள் மிச்சம் இதை மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காய தோல்களை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தோலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான டிகாஷன் தான் ரெடி பண்ணுறோம். இது வந்து அவ்வளோ முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு முறை ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடி உங்களுக்கு எந்த அளவுக்கு கொட்டுதோ அந்த அளவுக்கு இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் கூட நல்லா கருகருன்னு வரட்டும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் பூண்டு தோல் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் புகை அடங்கினதுக்கு அப்புறமேட்டு இதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப புகையாக இருந்ததுனால நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ லைட்டாக வந்து கொதி வரட்டும் நமக்கு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, நெல்லிக்காயும் வெங்காயமும் அரைச்சி வச்சிருந்தோம், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட முழு கருஞ்சீரகம் இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை பவுடர் ஆக்கி வச்சிருக்கேன் அப்படின்னா பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கருஞ்சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது டீ தூள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சு சுண்டி நமக்கு வரட்டும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நம்ம சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது. ஏன்னா இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அது ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னா நம்ம கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணியிருக்கோம், அது ஒரு காரணம். பாருங்க, நல்லா டார்க் கலருக்கு மாறி வருது. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இருக்கு. பாருங்க, கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நமக்கு வந்திருக்கு பாருங்க. நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம், போதும் நமக்கு. ஏன்னா ஜூஸ் ரொம்ப சுண்டி போச்சுன்னா அப்போ நமக்கு இதனுடைய ஜூஸ் வந்து பத்தாமல் போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சுங்க. இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையிலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூன்லாம் போட்டிங்கன்னா சரிப்பட்டு வராது, உங்களுக்கு வடியாது. கையிலாம் நல்லா அழுத்தி விட்டு இதை வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நமக்கு சக்கை இருக்குது, தேவையில்லை. இது செடிங்களுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. ஜூஸோட நிறம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க வச்செல்லாம் எடுத்தால் தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயிலையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அது என்னன்னா நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். நம்ம ஹேருக்கு தகுந்த அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன், என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி. இப்போ இதில் வந்து அந்த ஜூஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அர்ஜென்ட்டாக உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு எந்த இதுவுமே இல்லை, ஓவர் நைட் வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் தாராளமாக அதை ஓவர் நைட் வச்சு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நாம இதை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். கலர் பாருங்கள், இப்போ நல்லா ஒரு நல்லா டார்க் கலரில் இருக்குது. இன்னும் நம்ம இதை வந்து ஹீட் ஆக்கிட்டோம்னா, சூடுபடுத்திட்டோம்னா நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து அவரி பொடி, மருதாணி பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோதான், நெல்லிக்காய் பொடி மட்டுமே சேர்த்து இந்த ஹேர் டையை ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா கொதி வரட்டும். கொதிச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு ஒரு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வரும்போது நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணணும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும் உங்களுக்கு. இப்போயே பாருங்கள், கலர் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வருது. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்படியே பொங்கி ஊற்றிடும் எல்லாம். கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்ட்டு நல்லா.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆற விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால் இது போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இரும்பு கடாயில் இருக்கும்பொழுது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடும் உங்களுக்கு. அப்போ ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப திக்கான உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஒட்டாது முடியல. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து நீங்கள் வேணும்னா ஓவர் நைட் கூட தாராளமாக விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 ஹவர்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அப்புறமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி ஹேர் டை வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா மை மாதிரி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக ஹேர் டை வந்திருக்கு. இது வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. தாராளமாக 10 வயசுலேருந்து யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஹேர் பேக் மாதிரி கூட அது பயன்படும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக வந்திருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சொல்லவே வேண்டாம். இந்த ஹேர் டையை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நிறைய குழந்தைங்களுக்கு இப்போலாம் கிரே ஹேர் வர ஆரம்பிச்சிருது. அந்த கிரே ஹேர் வர பிள்ளைங்களுக்குலாம் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த நரை முடிகள்லாம் காணாமலே போயிடும். வளர்கிற முடி வந்து நல்லா கருக்கருன்னு வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு செம்மையான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இது வந்து நமக்கு அவரிப்பொடியெல்லாம் சேர்த்தா கூட சொல்லலாம் குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இதில் வெறும் நம்ம நெல்லிக்காய் பொடி மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டையை நீங்கள் ஓவர் நைட் வச்சு பயன்படுத்தும் பொழுது இன்னும் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.